வெல்க தமிழ். அனைவருக்கும் வணக்கம். இலக்கியம், இலக்கணம், மொழி உள்ளிட்ட தமிழின் பல்துறை கருத்துக்களை பெற தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாரிதி வலையொலி தளத்தோடு. விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe.
Kambaramayanam. ஆசிரியர் கம்பர். அயோத்தியாகாண்டம் குகைப்படலம். துன்பு உளது எனினன்றோ சுகமுளது, அது அன்றி பின்பு உளது, இடை மன்னும் பிரிவு உளது என உன்னேல். முன்பு உளெம் ஒரு நாள்வேம் முடிவு உளது என உன்னா. அன்பு உள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளர் ஆனோம். பாவகை கலிவிருத்தம். கம்பராமாயணம். ஆசிரியர் கம்பர். யுத்தகாண்டம் வீடணன் அடைக்கலப்படலம். குகனோடும் ஐவரானேம் முன்பு, பின் குன்று சோழுவான் மகனொடும் அறுவரானேம். எம்முழை அன்பின் வந்த அகனமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானேம். புகழரும் காணம் தந்து புதல்வரால் பொலிந்தான் நுந்தை. பாவகை அரு சீர்கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம்.
விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. நன்றி.